One two three. Viewers, இன்னைக்கு சண்டே, பசங்க எல்லாமே, அதுவும் இல்லாமல் தொட்டில் நிறைய தண்ணி இருக்குது. பசங்கெல்லாம் குதிக்கிறதுக்கு வந்திருக்காங்க விளையாண்டுட்டு. ஸோ ஆரம்பத்திலே உயிர் கொடுத்தல் விளையாட்டு வந்து விளையாட போகிறோம். ரெடியா? ரெடியா? நானே அவுட்டாக இருக்கேன். கேஷ் தான் வந்துட்டு வீடியோ எடுக்க போகிறான். ஸோ இந்த கேமில் வந்து ஃபஸ்ட்டாக நான் தான் வந்து அவுட்டாக இருக்க போகிறேன். ஸோ பார்க்கலாம், இன்றைக்கி வந்து ஸ்டெமினா செக் பண்ணலாம். ஏன்னா பசங்க அதிகமாக இருக்காங்க. எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒரு பத்து பேர் இருக்காங்க.
என்ன நல்லா இருக்கீங்க?
லாக் அண்ட் கீ தானே.
ஆ ஆ.
ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த எட்டு பேர்த்து ஏழு பேர்த்தையும் நான் வந்து பிடிக்கணும். இன்னைக்கு வந்து ஸ்டாமினா செக் பண்ணிடல, ஏன்னா பசங்க வந்து அதிகம். ரெடியா? Ready, one two three. என்னடா எல்லாம் ஒரே இடத்துல மாட்டிக்கிறீங்க? எவன் அவுட் ஆகல?
டேய், இது ஏன்டா பிடிக்கிற?
எவன் அவுட் ஆகல? கை தூக்கு.
தா அந்த கடைசியில இருக்கவன். வேற இவன் என்ன கேம்னே தெரியாம விளையாண்டுக்கிட்டு இருக்கான்.
போடா.
ஏய், அவன்லாம் அவுட் ஆயிட்டான். ப்ளூ ஜட்டிலாம்.
எத்தனை செகண்ட் அவுட் பண்ணி மக்களே, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா எல்லாத்தையும் அவுட் பண்ணிட்டேன். ஆக்சுவலா அவனுக்கு கை தூக்க சொன்னா எவனும் தூக்காம முட்டானுங்க. எவன் அவுட் எவன் அவுட் இல்லைங்கிறது தெரியல. அதனால திரும்ப நானே போறேன். பயங்கர டயர்டா இருக்கு, ஒன்றும் முடியல. ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு எல்லாம் பொடிச்சு பொடிச்சுலாம் அங்கங்க திரியிறானுங்களா, நீந்தி ஓடிடுறானுவ.
தண்ணியில இல்லைண்டா தற்கொலை.
ஏய், கேட்கும் போது சொல்லுங்க எவன் அவுட் இல்லைங்கிறத, அப்பதான் நான் கரெக்டாக தொட முடியும். யாரும் எல்போர்டுனா ஒன்று ரெண்டு மூணு நாலு ரெண்டு பேர்த்து பிடிச்சிட்டா போதும். ஆனா அவன் தான் வேகமா விட்டான், அவன் ரெண்டு பேரு. சரியா? ரெடியா? One two three.
நான் இவன் ஒருத்தன் இருக்கான்.
ஏ அவன் நவரக்கூடாது, நீ நவுந்து பாரு.
அவன் அவுட் ஆயிருவான்.
அவன் அவுட் ஆயிருவான்.
ஓடுறான் போய் பைக்ல.
போ
கேக்குதா விஷயம் மக்களே?
போடா.
ஏன்
கிட்ட
நான் கிட்டெல்லாம் வந்தால் மறுபடியும் வர முடியாது.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எல்லா பசங்களுமே அவுட் பண்ணிட்டேன். இந்த தம்பி தான் ஃபர்ஸ்டா மாட்டிக்கிட்டான். அதனால இவன் தான் அவுட் பண்ணி எங்க எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். பார்க்கல, எவ்வளவு நேரத்துல விளையாண்டுருக்கான் செத்தான் நினைக்கிறேன்.
உன் பேரு ரொம்ப பெருமையா ஆகுதே.
டேய், இது கல்லாட்டம், இறங்கி வரணும். போயிட்டு வா. எனக்கு ஏன் எனக்கு தாய் வர தெரியாதா? போயிட்டு வா.
போடா.
நான் சொருள் போட்டு எதுன்னு வச்சுக்கோ, ஏழு பத்தி இதுலயே அடக்கி போடுவேன். ஏன் அடிச்சுட்டியா?
அடா டேய்,
போடா.
வாட்டு வாட்டு வாட்டு.
வாங்கடா. எங்கடா பைக்? யார் அவுட்டு?
கேட்டா போதும் பேசுடா.
என்ன தம்பி என்னாச்சு?
சுவாரஸ்யமா போகுது. அந்த தம்பி இப்படி ஃபுல்லா அது இதுன்னு பேசு. எவ்வளவு தம்பி இன்னும் ஒருத்தர் கூட அவுட் பண்ணல. ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு. பேசுற, நீ தானே பேசணும்.
என்னண்ணா பேசுறது?
ஒரு நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஒருத்தர் கூட அவுட் பண்ணல.
போனாண்ணே
பாவம், ரொம்ப திணறான். பேசுடா, பேசுவா.
ஆ அவுட்டு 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 நானே.
யார் அவுட்டு? முதல்ல அவுட்டா? சரி, ஓகே.
முடிஞ்ச மேட்ச்சு.
இன்னும் அப்பதான் ஒருத்தன் தோட்டுக்கு ஆறு பேர் இருக்கிறோம். டேய், முடிக்க போறேன். எதையும் பேசானே வந்து கொடுத்துருவேன்.
அவங்க ரெண்டு பேர்த்தையும் மட்டும் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, அவுட்டா?
ஆ போடா, இங்க நின்னுட்டு போடா.
ஏன்டா பையன்? சூர்யா அவுட்டா? ஏன்டா பையன்? அடி அவுட்டா?
இல்ல
வாங்க அவுட்டா?
ஏய் தந்துட்டு அடிப்பேன்.
ஆ? வரையா ஓ, அங்க காமனா இருக்காரு.
காமனா இருக்கு, எதுக்குடா போற?
வைப்புகரா வைப்புகரா.
ஏன் நீ அங்க ஓடுறா?
பேசுறா, உயிர் பேசுறா, சொல்றேன்டா
ஆ நான்லாம் எதுவும் சொல்லலண்ணா. அப்போண்ணா
சொல்றேன். அப்ப பேசுடா சொல்றா. அரிக்குதுடா, ஒண்ணுக்கு நிறைய விட்டீங்களாடா, அரிக்குது.
தீனி காண முடியல. என்ன
சரி அடுத்தது போய் தொட்டு ஓடு, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கிறேன்.
ஐயா அப்படி அங்க பாருங்க உள்ள போய் சரி அவுட் பண்ணிடுறா. கால் வலிக்குதா?
இரு வரேன்.
கொடுங்கடா, உயிர் கொடுங்கடா,
சரி அது உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. ஐயோ அங்க வா.
கொடுங்கடா. உயிர் குடுறா, உயிர் குடுறா, உயிர் குடுறா, உயிர் குடுறா.
உள்ள அவுட்டா?
அவ்வளோதான்டா, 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 அவ்வளோதான்டா.
இதெல்லாம் குறுக்கு.
ஏன்னா எத்தனை ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டியா?
சரி சஞ்சய், ஏ ஸ்ரீனிவாஸ் சார், ஸ்ரீனிவாஸ் சார் கொடுத்துட்டாங்க. சரி போடா, அப்படியே போடா. ஏ அப்படியே போடா.
அவுட் பண்ணலையா?
நல்லா கீ கொடுத்தாச்சு.
ஏய் சஞ்சய், அவுட்டா நீ?
அவுட் எடுத்து கொடுத்துட்டான்.
ஆ சரி சரி சரி, நான் மட்டும் தான் அவுட்டு. போதும் கேஸ்வா.
அஞ்சு நிமிஷம்.
வியூவர்ஸ், அந்த தம்பி வந்து யாரையுமே அவுட் பண்ணல, டயர்ட் ஆயிடுச்சுமா ரொம்ப, பாவம் சின்ன பையன். ஸோ அதனால் கேம் வந்து கிவ் அப் பண்ணிட்டான். எல்லா பசங்களும் டயர்ட் ஆகிட்டாங்க. தேர்ட் ரவுண்டு வந்து விளையாட முடியல. ஸோ அதனால் வந்து நம்ம முடிச்சிக்க வேண்டியதான் இதோட. ரெடியா? அந்தாண்ட வாங்க, அந்தாண்ட போய் குதிங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன். டயரே டயர்.
பசங்க எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க குதிக்கிறதுக்கு. இன்னும் ஒட்டி இப்படி வாங்க, தள்ளி வாங்க.
நான் எந்திரி, நான் குதிக்கிறேன்.
மேலே போட தம்பி, குதிக்கலையே நீ. இன்னும் தள்ளி வா. ஏன்டா கேஸ்வா, ஏடா குண்டு போடுறீங்களா என்ன பண்ணுறீங்க? குண்டு போடுறீங்களா என்ன பண்ணுறீங்க? ரெடி, ஒன்
நான் அங்க இருந்தேனா?
நான் என்ன பண்றது?
டூ, ஒட்டுக்கா குண்டு. ஏ கேஷ்வா, ரெடி, ஒன் டூ த்ரீ. ஏய் ஏன் வேண்டா காணாம போனீங்க? ஏடா ஒட்டியா குதிக்கிறா, தனித்தனியாக குதிக்கிறீங்க? ஏ உள்ள போன டிக்கெட்ல வெளியே வந்துருச்சா?
ஏய் நான் அடி போட.
Ready, one two three.
ஆ ரெடி. பசங்க ஏதோ வித்தை பண்ண போறானுங்க. அந்த வித்தையை வந்து பார்க்க வேண்டியதான். ஏன்னா ஒட்டுக்கா குதிக்கிறீங்களா? Okay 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 two three. ஏன்டா நீலாம் குதிக்கல? ஏன்டா சொருள் போடுற மாதிரி இருந்தா தான்டா காலை கொடுக்க முடியும். சோளக்காட்டுல தூக்கி போட்டுருக்கடா. டே
டேய் நீ வா, எல்லாரும் தூக்குங்கடா.
வலிக்குதுடா.
போடுங்கடா. ஏ
டேய் டேய் என்னைய பிடிக்கண்டா.
ஒண்ணு ரெண்டு.
போடா.
டேய் இருடா இருடா இருடா.
யார் விழுந்தது?
டேய் சிரி படுத்தாதீங்கடா, ஒழுங்கா புடிங்கடா. ராகுல் நான் வேணாம்,
மாமா அது
நான் தூக்க முடியல, நான் வேணாம்.
டே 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 டே
டேய் அவனை தூக்க முடியலடா.
ஒண்ணு ரெண்டு.
தூக்கி ஏ நான் சென்டருக்கு போடா.
ஏய், என்ன சைக்கிள்
ஏ நான் போடுறேன் இரு.
ஏய், அத குடிச்சுக்க. டேய், ஏய் வரா வரா.
ஆ ஆ நில்றா.
ரெடி one two
One two three.
வலிக்குது.
Ready one two three. எல்லாம் அட்டில விட்டு முட்டிட்டு வரானு பாரு.
ஏய், ஏன்டா பையன் நான் வயித்துல தான் வயித்துல விட்டுருவேன்.
டே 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 ரெடியா? உக்காந்துட்டு உருண்டினா தான் உருட முடியும். ஏ பக்கத்து பக்கத்துல வாங்கடா. கேசவா நீ போ, நீ உருடுங்களா போடா.
புரியுதா?
இது பா.
ம் ரெடியா? இங்கே தான் போடணும். இரு, இங்கே தான் போடணும். ஒன்
ஐயா, நல்லா பெல்ட் போட்டு
டா டால்ஃபின் மாதிரிலாம் குதிச்சுட்டு இருந்தியா? குதி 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 குதி, அவ்வளோதான் போகலாம்.
குதிரா அடி விழுந்துருவான்.
ஆமா ஆ
கத்து கத்து இன்னும்.
அடி செவத்துல அடி அடி விடுவேன்.
இருடா, வந்து மேலே வரலடா. எங்கடா அங்கே போயிட்டானா?
குதிரா,
அடுத்தது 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 பல்ட்டிலாம் போட தெரியாதா?
அங்க படிக்கிறதுக்குடா. நல்லா
வந்தாண்டா.
இருடா, நான் ஃபர்ஸ்ட்.
என்னத்த பாத்தியா? ஏய் எங்கடா அங்கே போயிட்டே? டேய் அங்கெல்லாம் போகாத, இங்கே வா. ஆ ரெடி, ஒன் டூ. ஒட்டுக்கா அப்படி கமுந்துடணும்டா. இரு அங்கே போயிட்டுமா? ஆ ready ready one two three. இது கரெக்டாக வந்துருச்சு. ஐயோ சொல்லலாம், கிண கிணன்னு கிணச்சாச்சு தொட்டியில். எல்லாரும் கிளம்புறோம். இதான் லாஸ்ட் குதி. ஆ இதான் லாஸ்ட் குதி, கிளம்ப போகிறோம் எல்லாரும். டேய் வேண்டாம், ஆளுங்க மேலேயே குதிக்கிறான்டா. முட்டிலாம் பட்டுச்சுன்னா வலிக்கும்டா.